என்ன சிவா? போதுமா? அப்ப விட்டுருங்க. தினேஷ், நீங்க சொல்ல வேணான்ட்ட மறுபடியும் நீங்க சொல்லிட்டே இருந்தாலும் நான் செய்ய போறது கிடையாது. என்ன பாலாஜி சிரிக்கிறீங்க? யூடியூப் ராஜா ஹாய். இது என்ன தவெக அப்படின்னா? தமிழக வெற்றி கழகமா? ஃபுல்லாரே இவ்வளோதான், சும்மா அதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. புதுசாக வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிங்கர் உங்கள் ரூபத்தில் இருக்காங்க. என்ன லெஜண்ட் சிங்கர்ஸ் உங்கள் ரூபத்தில் இருக்காங்க. ம் அப்படிலாம் இல்லைங்க. ஸ்வர்ணலதாலாம் எப்படியாப்பட்ட சிங்கரு. நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க? யூடியூபர் கைதுவா? அது யார் அது? ஹாய் பெண்ணே. இன்னைக்கு தான் சேமியாடா தம்பி. மத்தியானம் வந்து கீரை குழம்பு. இன்ஸ்டா ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. வைகுண்ட ராஜா நாடார், நீங்கள் தானே மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண மாதிரி காட்டுச்சு. சூப்பர் சேட்டா மெம்பர்ஷிப்பா? அரவிந்த் ஹாய். மகாலட்சுமி வணக்கம். சாப்பிட்ட சாப்பிட்ட பாலாஜி. மித்துமா தான் அண்ணா அண்ணான்னு சொல்லும், பட் ஐடி கூட தரல. தருவாளே கேட்டா. நீங்கள் கேட்டால் தானே தருவா. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுங்க. எம்எம் பிளாட்டினம் மெம்பர்ஷிப். ஆ இப்போ மெம்பர்ஷிப் காட்டலையே. சாப்பிட்ட சாப்பிட்டேங்க. இப்போ தினேஷ் டைம் அவுட் கொடுக்க போகிறேன் நான். அதை தவிர வேற ஏதாவது பேசுறியா? ரஞ்சித் ஹாய். சைலண்ட் வாட்சிங் கூட அதெல்லாம் பண்ணாத. இல்லை இல்லை இல்லை, வந்த ஹாய் சொல்லிட்டு தான் சைலண்ட் வாட்சிங் பண்ணேன். ஏழுமலை ஹாய் மேடம். ஆமாம் ஆமாம். டபுள் டச் போட்டு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. டைம் என்ன? டுவெல் ஆக போகுது. ஒர்க் பண்ணலங்க பரத், ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஒர்க் பண்ணால் லைவ் போடலாம் டைம் இருக்குமா? மெம்பர்ஷிப் லைவ்ல ஒன்றும் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி தான் பேசுவேன். மெம்பர்ஷிப் மட்டும் என்கிட்ட பேசலாம், அவ்வளோதான். உங்கள் பேர் என்ன பேர்? நர்மதாங்க. தமிழ் டேவிட் ஹாய். குஜராத்ல இருந்து ரமேஷ் வாங்க, welcome.
சரி, இன்னைக்கு லைக் போகல. கா சிவா ரொம்ப கெட்டுட்டீங்க நீங்க. அந்த கிருஷ்ணா பையன் கூட சேர்ந்து கெட்டு போயிட்டீங்க நீங்க. அப்படிலாம் இல்லை, லைக் போதோ இல்லையோ, டைம் ஆயிடுச்சுன்னா கடையை க்ளோஸ் பண்ணி தானே ஆகணும். ஸ்கூல் போகணும்ல. இன்ஸ்டா இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல. நீ ரொம்ப நேரமா கேட்குறேன். ஐயோ பேயா ரேகன், என்னை பார்த்தா பேய் மாதிரி இருக்கா உங்களுக்கு? கடையை தான் கடையத்தான் ரொம்ப பண்ணாதீங்க. ம் சுந்தர் ஹாய். டைம் ஆயிடுச்சுன்னா கடையை க்ளோஸ் பண்ண வேண்டியது தான். லைக் வருதோ வரலையோ. ஏஜ் தெரிஞ்சு என்னங்க பண்ண போறீங்க? தியாகு வாங்க, வணக்கம். இன்ஸ்டா ஐடி கீழே பின் பண்ணுங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ஐடி ஓப்பன் ஆகலை. அப்படியா? இப்போ பண்ண முடியாது, நான் லைவ் முடிச்சதும் பண்ணுறேங்க. விஜய் ஞாபகம் இருக்கா சகோ? என்னம்மா பிரச்சனை தினேஷ், ஏன் இவ்வளோ நேரம் கேட்குறீங்க? ஃபுல் ஹேர் ஃப்ரண்ட்ல போடணுமா? பா இவ்வளோதான் ஃபுல் ஹேர் போதுமா? எப்பாடி முடியலடா சாமி. ஃபுல் ஹேர் இவ்வளோதான் பார்த்துக்கோங்க, ஃப்ரண்ட்ல போட்டேன். மறுபடியும் ப்ளீஸ் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக வரவங்க. என்னடா தம்பி கிளம்புறியா? ஓகே பாய்டா. டபுள் டச் போட்டு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போட்டு விட்றேங்க.